ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். சூப்பரான ஒரு டெம்பிளுக்கு வந்து நம்ம போக போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸை வந்து நீங்கள் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் மூலிமா உங்களுக்கு வரும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இப்போ நாங்கள் எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Bangalore இல் இருக்க chikkabalapur அப்படின்ற ஒரு ஊரில் இருக்க isha temple தான் வந்து போயிருக்கோம். நிறைய பேருக்கு வந்து கோயம்புத்தூரில் இருக்க ஈஷா வந்து போயிருப்பீங்க, பட் இது வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ எப்படி இருக்குன்னு வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. போகிற வழியே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருந்தது, பச்சை பசைன்னு சூப்பராக இருந்தது. கொஞ்சம் கிட்ட போனோன்னா இந்த மாதிரி மலை மாதிரி நிறைய வந்து அழகாக பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் வந்து அங்கே நடந்துகிட்ருக்கு. ஸோ எங்கள் அக்கா வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி போகும்போதெல்லாம் வந்து அந்த சைடு ரோடே இல்லை. இப்போ வந்து ரோடு போட்டு அவ்வளோ அழகாக அந்த சைடே ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. ஸோ இப்படி தான் இருந்தது. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம வந்து கிட்ட வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து கார் பார்க்கிங்க்கும் தனியாக வந்து பிளேஸ் இருக்குது. ஸோ இப்போ இப்போ இப்படி தான் இருக்கும். என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான வீடியோ தான், பட் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. நீங்கள் தெரிஞ்சிக்கல அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த பிளேஸ் போய் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்காக தான் ஷார்ட்டாக இருந்தாலுமே நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து என்ட்ரன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்படி என்டர் ஆனதும் பார்த்திங்கன்னா செம்ம காற்றாக இருந்தது. அந்த sivan இருக்க இடமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து காற்றாக தான் இருந்தது. நல்லா ஜில்லுன்னு வந்து காற்று வந்து அடிச்சிட்டு இருந்தது. ஸோ இப்படி தான் இருந்தது ஃபுல்லாக. அந்த மலை மலை பேக் சைடில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நான் கோயம்புத்தூரில் இருக்க isha temple வந்து போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, பட் வந்து போக முடியல. இங்கே போனது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நீங்களும் Bangalore சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாமி வந்து பார்க்க போகிறோம். ஸோ போகிற வழி ஃபுல்லாக அந்த மாதிரி மேட் போட்டிருந்தாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்காக. ஸோ ரொம்ப சூடாக இருந்தது அப்படின்னா இது இதில் வந்து நம்ம போய்க்கலாம்.
ஸோ கிட்ட போக போக பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. நம்ம எட்ட இருந்து பார்க்குறது ஒரு அழகுனா கிட்ட போய் பார்க்குறது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ சைடில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது மேலே ஏறினீங்க அப்படின்னா வந்து நம்ம கிட்ட வந்து போய் பார்க்கலாம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸும் போயிட்டு இருந்தது. இந்த வேல் அந்த அதெல்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருந்தது. இப்போ வந்து சாமியெலாம் வந்து பார்த்துட்டு வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு இப்போ ஃபுல்லாக மேலே ஸ்டெப்ஸ் இருக்குதுன்னு சொன்னல சைடில். ஸோ அங்கே போயும் நம்ம வந்து கிட்ட வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ sivan கழுத்தில் இருக்குல்ல அந்த செயின், அது வந்து எட்டேருந்து பார்க்குறதுக்கு வந்து சிங்கிள் செயின் மாதிரி இருந்தது. ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியுது. உத்திராட்ச கொட்டை இருக்குல்ல, ஒரு ஒரு அதை வந்து ஃபுல்லாக வந்து அதை சுற்றி அந்த கயிறு மாதிரி பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதோட ஸ்ட்ரக்சரும் பாருங்கள், அழகாக அதை வந்து சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த செதுக்கி இருக்கிறதே அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ அதை வந்து sivan உக்கு அந்த முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேல் வந்து சுற்றி இருந்தது. ஸோ இதோட பேக் சைட் வியூ வந்து உங்களுக்கு காட்டுறேன். இப்படி தான் இருந்தது பேக் சைட் வியூவும். ஸோ ஃபுல்லாக வந்து சுற்றி பார்த்துட்டு அங்கே ஒரு ஷாப் இருந்தது. சரி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஸ்டாச்சு தான் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. sivan ஓட ஸ்டாச்சு வந்து பெரிய சைஸ்லேருந்து சின்ன சைஸ் வரைக்கும். பெரிய சைஸ் பாருங்கள், தேர்ட்டீன் தௌசண்ட் கிட்ட போட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து காப்பு, அதுக்கப்புறம் செயின் நிறைய வந்து அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ரேட் வந்து நான் அதிகமாக இருந்ததுனால நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா ரொம்ப காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நாங்கள் வெளியில் வந்துட்டோம். மழையும் வந்து லைட்டாக தூர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெளியில் வந்துட்டு பாப்கார்ன், அதுக்கப்புறம் வத்தல் இதெல்லாம் வாங்கினோம். அங்கே வெளியில் வந்துட்டு அங்கே ஒரு கடை இருந்தது, sivan ஸ்டாச்சுலாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சரி அங்கே கேட்டு பார்ப்போம் ரேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து வந்திருந்தோம். ஸோ சின்ன ஸ்டாச்சுவே பார்த்திங்கன்னா hundred rupees, two hundred rupees, அதுக்கு அதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தா அப்படின்னு சொன்னாங்க. ரேட் கொஞ்சம் ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வந்து அதிகமாக தான் வச்சு விற்கிறாங்க. கம்பேர்ட் டு நான் திருநள்ளார் கோயிலுக்கு வந்து போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து அங்கே இதே மாதிரி ஸ்டாச்சு வந்து ரேட் கேட்டதுக்கு அதை விட ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் வந்து கம்மியாக இருந்தது திருநள்ளாறில். ஸோ பரவாயில்ல ஷோகேஸில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வர வழி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு திராட்சை தோட்டம் தான் இருந்தது. ஸோ திராட்சை இல்லை, தோட்டம் மட்டும் நிறைய கொடி வந்து படர்ந்து இருந்தது. ஸோ அப்படியே பார்த்துட்டு சரி நம்ம ஏதாவது ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு ஜூஸ் வந்து குடித்தோம். கரும்பு ஜூஸ் தான் வந்து குடித்தோம். ஸோ வெளியில் இப்படி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நம்மளுக்கு கடை வந்து ஃபுல்லாக போட்டிருந்தாங்க. ஸோ வெயிலாக தான் இருந்தது அன்றைக்கி. ஆனால் sivan கிட்ட மட்டும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நல்லா காற்றா இருந்தது, நல்லா குளிர்ச்சி. ஸோ அங்கே வந்து ஜூஸ் வந்து குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அழகாக இந்த மாதிரி க்யூட்டாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடியுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.